ஆனால் KPY Bala இவரோட சர்ச்சை தான் இப்போ வந்து இப்போ மீடியாவில் வந்து ரொம்ப பரபரப்பாக பேசியிருக்காங்களே. இவர் வந்து உதவி செய்ய, ஆனால் யார் பணத்தில் செய்கிறாங்க அதுன்னு தெரியல, இவர் பணம் தானா இல்லை சர்வதேச கைக்கூலி அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதை பற்றி பேசணுமா?
KPY Bala வந்து எனக்கு நான் ஒரு 2 வாட்டி அவரை மீட் பண்ணியிருக்கேன்.
சரி,
ஓகேவா? 2 வாட்டி மீட் பண்ணியிருக்கேன். ஜுங்கா படத்தில் திரு விஜய் சேதனை வந்து ஒன்று சொல்லுவார், அவன் மூஞ்சில் பெருமை தெரிதா தன்னடக்கமாக நடிக்கிறான், ஆனால் விஷம். நான் பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆயிருக்குது.
ஒரு பட சீன் தானே,
இல்லை, அது பட சீன் இல்லை, அது உண்மையான வார்த்தையை எனக்கு ஃபீல் ஆயிருக்கு. நான் KPY Bala meet பண்ணும்போது, ஒருத்தன் எல்லார்கிட்டையும் இறங்கி போகவே மாட்டான். ஓகேவா? இப்படி குனியவே மாட்டான். யார் தெரியுமா குனிவா?
அது ஒரு தன்னடக்கம் தானேண்ணா?
குனியர் தான் தன்னடக்கமா? ஐயோ எனக்கு தெரியாது. ஜாக்கி சான் இருக்கார்ல, அவரோட அம்பலான ஆளை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் இது வரைக்கும் அவர் குனிஞ்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை,
ஒருத்தன் குனிறான் அப்படின்னா உங்களை காலவாரி விட போறான்னு அர்த்தம். எதுக்கு குனியணும்? இப்படி இருந்தால் போதாதா? இங்கே ஹம்பிள்னஸ்னா என்ன நினைக்கிறீங்க? ஹம்பிள்னஸ்னா என்ன நினைக்கிறீங்க?
எந்த ஒரு விஷயமே எதை தாக்குனாலும் அதுக்கு பதில் சொல்லலாம், ஆனால் அது எதிர்த்து நிற்க முடியாது.
எதிர்த்து நிற்க வேண்டியது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிருடைய பேசிக் இன்ஸ்டிங்க்ட். பூனை இருக்குல்ல, நீங்கள் நல்லா தானே வளர்க்குறீங்க. அதே ஒரு பூனையை ஒரு ரூமில் போட்டு அதை நீங்கள் டார்ச்சர் பண்ணுங்க, புலியாக மாறிடும். பூனை கிட்ட போயிட்டு பூனை பூனை நீ ஏன் அம்பலா இல்லைன்னு கேட்பீங்களா? நீங்கள் பண்ணுற டார்ச்சரில் தான் அது புலியாக மாறிச்சுன்றது எத்தனை பேரால் சொல்ல முடியும்? சரி, இங்கே அம்புலா யாருமே கிடையாது, இங்கே நடிக்கிறாங்கன்றது தான் உண்மை. எதுக்கு ஹம்பிளா இருக்கணும்? யாருன்னே தெரியாத ஒருத்தங்கிட்ட நீங்கள் எதுக்கு ஹம்பிளா இருக்கணும்? பெத்த அப்பா அம்மா கிட்ட இருங்க. யாருன்னே தெரியாத சரிங்க சார் சரிங்க சார். ஏன்? யார் ஒருத்தன் தான் மேலே நம்பிக்கை இல்லையோ, தான் திறமை மேலே நம்பிக்கை இல்லையோ, அவன் தான் இறங்கி தரம் தாழ்ந்து போவான். எதுக்கு காரணமே இல்லாமல் நான் ஒருத்தங்கிட்ட இறங்கி போகணும்? அதுக்கு நான் திமிரா பேசணும்னு நான் சொல்ல வரல. ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதுதான் ஹம்பிள்னஸ். அவன் கை கொடுக்கும்போது நீங்கள் கை கொடுக்குறீங்களே, அதான் ஹம்பிள்னஸ். கை கொடுக்கும்போது முடியாது போடா, அதுதான் திமிரு. ஹலோ பிரதர், எப்படி இருக்கீங்க? பிரதர் நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதுக்கு பேர் ஹம்பிள்னஸ் கிடையாது.
அப்போ KPY Bala அவர்கள் வந்து மீடியம் நடிக்கிறான்னு சொல்றீங்களா?
Obviously yes.
இதனால அவருக்கு என்ன கிடைக்க போகுது எனக்கு புரியல.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே அவர் எவ்வளோ நல்லவர் வல்லவர் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அதான் இங்கே மக்களுக்கு என்ன தெரியுமா, ஒருத்தன் தைரியமாக பேசினானா அவன் திமிரு பிடிச்சவன்னுவாங்க. ஆனால் ஒருத்தன் அவங்களுக்கு இறங்கி அவங்களுக்கு கால் கீழே நின்னா வச்சுக்கோங்களேன், அவனை தான் நல்லவன்னுவாங்க. ஸோ சென்டிமெண்ட், இங்கே சென்டிமெண்ட்டில் தான் விஜய் சிவகார்த்திகேயன் ஆரம்பித்தார். வேலைக்காரன் படமா ஏதோ ஒரு படத்தில் என் ப்ரொடியூசருக்கு கார் வாங்க கூட காசு இல்லைங்க அப்படின்னு சொல்லி எழுதார். ஏன்னா அவனுக்கு சோறு வாங்கவே காசு இல்லை, நீ கார் வாங்க காசு இல்லைன்னு. ஸோ சென்டிமெண்ட்டால் அந்த படம் இதுவாச்சு. ஸோ இப்போ என்ன பிடிச்சிட்டாங்கன்னா, விஜய் டிவிலேருந்து வர விஜய் டிவி ப்ராடக்ட் எல்லாமே அதான் பண்ணும். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா சென்டிமெண்ட்டாக வேறு யாராச்சும் நீங்கள் பேசி பார்த்துருக்கீங்க?
நான்லாம் ஒரு ஹீரோவாங்க, நான்லாம் ஒரு ஆளாங்க, நான்லாம் ஒரு பெரிய ஆளாங்க, என்னெல்லாம் இப்படின்ட்டு விஜய் டிவி ப்ராடக்டை தவிர்த்து வேற யாராச்சும் சொல்லி நீங்கள் பார்த்துருக்கீங்க?
என்னங்க தனுஷ் அவர்கள் கூட பேசியிருக்காரு, நான் சின்ன வயசுல கூட இட்லி வாங்கணும் கஷ்டப்பட்டேன், இப்போ இட்லி கடை பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அவர் விஜய் டிவி ப்ராடக்டா?
பரவாயில்ல பரவாயில்ல, இப்போ அவர் வந்து இட்லி கடை வைக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டார், சந்தோஷப்படலாம். கரெக்டாக? நான் என்ன கேட்குறேன்னா, கதை மைக் இருக்குல்ல, மைக்கு இப்போ இந்த மைக் இருக்குல்ல, நான் பேசும்போது நீ பேச தப்புறான்னு சொல்லிட்டு கையை விட்டு அடிக்கிற மாதிரி தான் முக்கால்வாசி பேர் தப்பாக பேச மாட்டாங்க. அதுக்கு அந்த உணர்ச்சி இல்லாதனால சொல்கிறவன் சொல்லிட்டு தான் போகணும். நீங்கள் பார்த்தீங்களா? அப்போ அவர் சொல்கிறத நீங்கள் நம்பி தானே ஆகணும்.
ஆமாம்,
எது உண்மை எது போய். எங்கள் அப்பா ஒன்று சொல்லியிருக்காரு சின்ன வயசில். எங்கள் அப்பா, எனக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கிடையாது. எங்கள் ஸ்கூலில் கேட்கும்போது அரசாங்கத்துடைய சலுகையை வாங்குறதுக்கு, அதாவது தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஜாதி சான்றிதழ் தேவை, இல்லைன்னா தேவையில்லை. என் பையனுக்கு படிக்க வைக்கிறதுக்கு சோறு போடுறதுக்கு அப்பங்காரன் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். ஸோ இட்லி வாங்கக்கூட முடியல அப்படின்னும் போது அப்போது அது அவங்க அப்பா மேலே தான் தப்பு. பெத்த பிள்ளைங்களுக்கு இட்லி கூட அவங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
3 பசங்க இவரோட சேர்த்து.
3 பசங்க. ஸோ இவரோட சேர்த்து அப்போ மொதல் பையன் இருக்கும் போதே அவர் வசதி இல்லாமல் தான் இருந்தார். அப்புறம் எதுக்கு ஒரு அடுத்த 2 பசங்க பெற்றுக்கணும்? புரியுதா உங்களுக்கு? உங்களால் உங்களுடைய பேசிக் நீட்ஸையே சரி பண்ணிக்க முடியாதப்போ உங்களை நம்பி எதுக்கு இன்னொரு உயிரை நீங்கள் கொண்டு வரீங்க? அப்போ அது யார் தப்பு? அது ஒரு குழந்தை இல்லை, 3 குழந்தை, எதுக்கு? அப்போது நீங்களும் சேர்ந்து கஷ்டப்படுங்க. அப்போ நீங்கள் இதை வந்து பெருமையாக பேசவே கூடாது. உங்கள் அப்பாவை சொக்காவை பிடிச்சி கேட்கணும்.
ஓகேங்க. இதே மாதிரி தான் இப்போ நீங்கள் சொன்னீங்க அவர் மேலே தப்பு இருக்குது, அது ஒரு பெருமையாக பேசக்கூடாது அப்படின்னு. இப்போ KPY Bala அவர்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அவர் உதவி தானங்க செய்கிறாரு, அதில் என்ன அப்படி தப்பு இருக்குது?
ம் ம்
இதை வந்து ஒரு பிரச்சனையாக ஆக்கி இதை ஒரு இஷ்யூ ஆக்கி அது எதுக்கு கேள்வியாக கேட்குறீங்க? அதான் அவங்க கேட்குறாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்களா?
இதுக்கு என்ன பதில்
உதவி பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன்?
எனக்கு தெரியாது. ஏன் தெரியாது எனக்கு?
என்ன இடது கை கொடுக்குது வலது கை தெரியக்கூடாது.
KPY Bala பண்ணுறது உங்களுக்கு எப்படி தெரியுது?
அதான் ஸ்கிரிப்ட், அதான் வீடியோவாக போகிறாருங்களே.
அப்போது உதவி பண்ணுறதுன்றது திரு விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் இருக்கார்ல, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜய். ஏன்னா நான் அவர் அவ்வளோ முழுசாக சொல்லணும், ஏன்னா அவருக்கு அந்த பட்டங்கள் பத்தாது. அவர் எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்ட்டு? அதுதான் உதவி. ஒரு சின்ன வாக்கியம் ஒன்று இருக்கு, வியாபாரத்தில் தர்மம் பார்க்காத, தர்மம் பண்றத வியாபாரம் ஆக்காத. KPY Bala என்ன பண்றாப்புல? தர்மம் பண்றத வியாபாரம் ஆக்குறாரு. இங்க எனக்கு அவர் மேல என்ன வருத்தம் அப்படின்னா, நீங்க உதவி பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, ஆனா அதாவது நீங்கள் 10 வண்டி வாங்கி கொடுக்க வேணாம், அந்த 10 வண்டியுடைய காசில் ஒரு நல்ல வண்டி வாங்கி கொடுங்க, ஓகேவா? அதில் அவர் எப்படி வந்து காயின் பண்ணுறாருன்னா, நான் ஒரு படம் நடிச்சிட்டேன், அந்த பொறாமையில எல்லாம் அப்படி பண்ணுறீங்க, அப்படியெல்லாம் கம்பசூஸ்திரம் படம் ஒன்றும் நடிக்கலையே. இன்னொரு விஷயம், அந்த படத்துக்கு அவர் ஹீரோவே கிடையாது,
பாலாஜி அவர்கள் தான் ஹீரோங்களே.
பாலாஜி சக்திவேல் ஐயா தான் ஹீரோ. ஆனால் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி என்ன பண்ணுச்சுன்னா, இவரை ஹீரோவாக ப்ரொமோ, ஏன்னா இவர் பின்னாடி வந்து இந்த மாதிரி கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். சரி, இவர் உதவி பண்ணாரு, இன்ஸ்டால போட்டார். இன்ஸ்டால ஏன் போடணும்?
சரி, கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. அதாவது என்னை பார்த்து 4 பேர் உதவி செய்வாங்க என்ற ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து ரீல்ஸில் போடுறேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் சொல்லுங்க. சூப்பர், சரி சூப்பர்.
அதை நான் யூடியூப்ல கூட போடல, யூடியூப்ல போட பணம் வரும், ரீல்ஸில் போட பணம் வருமா அப்படின்றாருங்களே.
இல்லை இல்லை சரி ஓகே. அவர் ரீல்ஸில் போட்டு பணம் வரல, ஓகே. நான் 2 பாயிண்ட் வைக்கிறேன். இவருடைய வீடியோவை பார்த்து நிறைய பேர் உதவி பண்ண வருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்படின்னா 2023 ஜூலை மாதம் அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆம்னி வேன் வாங்கி கொடுக்குறாரு. அதில் அவர் போட்ட போஸ்ட் என்ன தெரியுமா? என்னுடைய 5 வருட உழைப்பை சேர்த்து, கடின உழைப்பை சேர்த்து வைத்து நான் இதை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னாரு.
கடின உழைப்பின் காரணமா
டப்புன்னு ஆகஸ்ட் மாதம், ஜூலை ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு வேன். ஒருவேளை நமக்கு தான் ஒரு மாதமோ, அவர் ஒரு டைம் ட்ராவலில் 5 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டு அடுத்த வேன் வாங்கி கொடுத்துட்டாரோ பார்த்தீங்கன்னா, மறுபடியும் செப்டம்பரில் 1, அக்டோபரில் 1. மொதல் விஷயம் செய்கிறதுக்கு 5 வருஷம் தேவைப்பட்டுச்சு. அடுத்த 3 எப்படி பண்ணீங்க வெறும் 1 மந்த் 1 மந்த்தில் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரி, ஜூலை மாதம் நீங்கள் உதவி பண்ணீங்க, ஓகேவா? 2023 நீங்கள் வாங்கி கொடுத்த வண்டியோடைய எஃப்சி வந்து 2022 பார் ஆயிடுச்சு. ஒருவேளை நீங்கள் வாங்கும் போது எஃப்சி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ செக் பண்ணும் போது 2023 அட்லீஸ்ட் இருந்திருக்கணும்ல, ஏன் 2022 நிற்கிது? அவர் வீடியோவை பார்த்து நிறைய பேர் உதவி பண்ணுவாங்கன்னாங்களே, அப்போது அவர் வாங்கி கொடுத்த அந்த மலைவாழ் மக்களுக்கு அந்த வேன் இருந்துச்சுல, இவர் உதவி பண்ணதை பார்த்து இந்நேரத்துக்கு எங்க ஒரு 4 வேன் நின்றுக்கணுமே, ஏன் நிற்கல? இப்போ ஒருத்தர் சினிமா நடிக்கிறத பார்த்துட்டு நானும் நடிக்க வரேன்றதுனால தான் இங்கே வந்து லட்சக்கணக்கான பேர் நடிக்க வந்திருக்காங்க. அப்போ இவர் உதவி பண்ணுறதை பார்த்துட்டு உதவி பண்ண வந்தவங்களா இருந்திருந்தால் இந்நேரத்துக்கு பாலா கொடுத்த 8 வேன் மட்டும் இல்லாமல் இந்நேரத்துக்கு ஒரு 80 வேனா மாறி இருக்கணும். ஏன்னா 2 வருஷம் ஆச்சுல்ல.
அது ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தனா கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா
ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணாமல் தான் போதுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி? அதுவும் மலைவாழ் மக்களுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன் சொல்றாரு.
அது
இதுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்றாரு.
இல்லை, கவர்மெண்ட்ல நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா எஃப்சி கரெக்டாக இருக்கணும், இன்சூரன்ஸ் கரெக்டாக இருக்கணும், ஓகேவா? நீங்கள் இப்போ ப்ராப்பராக இது பண்ண, அது ஆக்சுவலாக ஆம்புலன்ஸ் கிடையாது. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்களேன், ஆம்புலன்ஸ் அப்படின்னா நீங்கள் கவர்மெண்ட்டோட அட்டாச் பண்ணாமல் அது ஆம்புலன்ஸ்னு சொல்லவே கூடாது. ஏன்னா சினிமாவில் காமிக்கிற மாதிரி தான் ஆம்புலன்ஸ்ன்ற பேரில் நிறைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் நடக்கும். எலெக்ஷன் டைமில் பணங்கள் மாறலாம். மலைவாழ் மக்கள் சைடு, அதுவும் அந்த மலை சைட்லலாம் வந்து கஞ்சா அதிகமாக, ஏன் கஞ்சா கடத்த கூட யூஸ் பண்ணலாம்.
ஏன்னா ஆம்புலன்ஸை செக் பண்ண மாட்டாங்க. அது வந்து அட்டாச்சு இல்லையான்லாம் தெரியாது செக் போஸ்ட்டில். ஓகேவா? நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் உண்மையாகவே மக்களுக்காக தான் அதை பண்ணீங்க அப்படின்னா அதை ஏன் ப்ராப்பராக பண்ணலை? இது ஆக்சுவலாக நான் தான் சொன்னேனே, போலீஸ் இதெல்லாம் ஆக்ஷன் எடுத்துருக்கணும். இப்போது அன்ரெஜிஸ்டர்டு வண்டியை ஓட்டக்கூடாது, அன்எஃப்சி வண்டியை ஓட்டக்கூடாது, இன்சூரன்ஸ் இல்லாத வண்டியை ஓட்டக்கூடாது. இந்த 3 சட்டத்துக்கு கீழே இந்நேரத்துக்கு கேஸ் போட்டிருக்கணுமே பாலா மேலே, அந்த வண்டியை வாங்கி கொடுத்துட்டு தான் தான் இது பண்ணுன்னு சொன்னதுக்கு.
ஆனால் இது வரைக்கும் அப்படி எதுவும் போடலீங்களே
அதான் அரசியல் பின்புலம் இல்லாமல். இப்போ நான் வந்து இன்சூரன்ஸ் இல்லாமல் என் வண்டியை ஓட்டினா போலீஸ் பிடிக்குதுல்ல, ஏன் இந்த வண்டி இன்னும் பிடிக்கல போலீஸ்ன்னு நான் கேட்பேன்.
சார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவர் வந்து சர்வதேச கூலின்னு சொல்லும் போது இவர் வந்து ஒரு வீடியோ சொல்லியிருந்தார், நான் சர்வதேச கூலி தினக்கூலி அப்படின்னு. இதெல்லாம் சொல்லும் போது அது கனெக்ட் ஆகுதுங்களே.
அப்படிதான் இல்லை இல்லை அப்படிதான் வந்து அவர் வந்து சர்வதேச கைக்கூலிலாம் இல்லைங்க, ஆனால் தினக்கூலியும் இல்லைங்க. ஓகேவா? இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறது. ஓகேவா? பார்த்தீங்களா, இப்போ ரீசெண்டாக அவருடைய படத்துக்கு வந்து தியேட்டருக்கு வந்து துப்புரவு தொழில் பணியாளர்கள்லாம் வந்து போனாங்க. எனக்கு தெரிஞ்ச துப்புரவு பணியாளர்கள் அவங்க அந்த வேலையை தவிர்த்து மற்ற டைமில் அந்த யூனிஃபார்ம் போட மாட்டாங்க, Login time log out time வரைக்கும். ஆனால் எப்படி இவங்க தியேட்டருக்குள்ள அதே யூனிஃபார்மோட போனாங்கன்னு ஒரு கேள்வி எனக்கு வரும். நான் தெரியுமா, அவங்க துப்புரவு பணியாளர்கள்ன்றதை நீ ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக தான் அந்த ட்ரெஸ் போட்டு அவங்களை கூப்பிட்டு போனேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ட்ரெஸ்ஸு
முதல்ல அவங்க துப்புரவு பணியாளர்களானே தெரியலீங்களே சார்.
இல்லை, அந்த ட்ரெஸ்ஸு போட்டு தியேட்டருக்குள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நான் என் படத்துடைய ப்ரொமோஷனுக்கு அந்த கெட்டப்பில் போகிறேன், என்ன தியேட்டர் காம்பவுண்ட்லேயே விடல. ஒரு மலைவாழ் மக்கள் வந்து படம் பார்க்கறதுக்காக போனாங்க, அங்கே டிக்கெட் கவுண்டரில் உள்ள அலோவ் பண்ணல பார்த்தீங்களா, ஏன்னா நீங்கள் ப்ராப்பராக ட்ரெஸ் அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம், அந்த பிரச்சனை வந்திருக்கு.
அப்போ இவங்களை எப்படி அலோவ் பண்ணாங்க? நான் அவங்கள ஏன் அலோவ் பண்ணீங்கன்னு கேட்கல, அந்த ட்ரெஸ்ஸோட அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இவங்க தியேட்டர் ரெண்ட் எடுத்துட்டாங்கன்னா இவங்க யாரை கூப்பிட்டு வேணா யாரை வேணா கூப்பிட்டு வரலாம், ஒரு ஸ்பெஷல் ஷோ மாதிரி. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவருக்காக நாங்கள் வந்து படத்தை பார்க்க வந்தோம்னாங்க. காசு கொடுத்து ஷோ போட்டால் யார் வேணால் வருவாங்க சார். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா படம் நல்லா இருந்திருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த படம் சரியாக போகலை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச 4-5 பேர், டேய் அந்த படம் நாங்கள் போகலான் இருக்கேன்டா, ஏன்டா, ஏய் அந்த பையன் நிறைய உதவியெல்லாம் பண்ணுறானா மாட்டா, அதை தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம், நிறைய பேர் சொல்கிற வார்த்தை இந்த ஒரு வார்த்தை, படம் நல்லா இருக்கு இல்லை அவருக்காக போவோமே.
அதுவும் இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கானுங்கல்ல இந்த பைத்தியக்கார கூமுட்டைங்கெல்லாம், இந்த சென்டினானு ஒரு பரதேசி, இன்னொருத்தர் 2-3 பேர்லாம் சொல்கிறாங்க, ஏய் நான் படம் போகிறேன்டா, இல்லை நான் வரலடா, ஏய் அவர் எவ்வளோ உதவி பண்ணியிருக்கோ தெரியுமா, 150 ரூபா கொடுத்து படம் பார்த்து ஒரு பெரிய ஸ்டார் ஆகிட்டுனா கிழிப்பார் போட்டு போடா டேய்.
யாரை சொல்கிறீங்க சார்?
சரி ஏ அந்த படம் நல்லா இருக்குடா போலாண்டான்னு சொல்கிறது வேற, சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணுறது வேற. நான் என்ன சொல்கிறேன், இந்த 150 ரூபா நீ கொடுக்குறல, அதே மாதிரி ஒரு 1000 பேர்கிட்ட கலெக்ட் பண்ணு, எவ்வளோ ஆச்சு, அதை கொண்டு போய் மக்கள் நீ ஸ்ட்ரெயிட்டாகவே ஹெல்ப் பண்ணு. டேய் நீங்கள் எவனுமே சொந்தமாக எதுவுமே பண்ண மாட்டீங்களாடா? எவனாச்சும் ஒருத்தன் பண்ணானா அவன் பின்னாடி பண்ணி நிற்பீங்களாடா?
ஆனால் இதுவும் அந்த டீம் வச்ச ஒரு ஸ்கிரிப்டாக தானே இருக்கும்.
அது நான் வாயில சொல்லணுமான்னு, அதாவது நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒருத்தனுக்கு இவர் பைக் கொடுக்க போறாராம். ஆனால் ஏங்க இப்போ என் பின்னாடி இங்கே ஒரு கேமரா இருக்கு, அங்கே ஒரு கேமரா இருக்குன்னு தெரியுதுங்க.
அதுவும் அவரு யதார்த்தமாக போகிற இடத்துல அந்த ஆளை தவிர்த்து வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா கண்டினியூட்டி மிஸ் ஆகிடும். உங்களுக்கு புரியும், கண்டினியூட்டி நமக்கு தெரியும், சினிமாக்காரங்களுக்கு தெரியும். ஆனால் பொதுவாக ஜனங்க நடமாடுறாங்களே அவங்களுக்கு தெரியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, நீ நல்லா நோட் பண்ணி பாருங்க இந்த வீடியோலாம். நான் ஒரு சினிமாக்காரனாக பார்க்குறேன், ஓகேவா, கேமரா அது எத்தனை டேக் போச்சுன்னு கூட தெரியாது. அப்போது மக்கள் கிராஸ் ஆனாங்கன்னா இங்கே வந்த மக்கள் இந்த ஷார்ட் வரைக்கும் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் மறுபடியும் ஜம்ப் ஆகிடுமேன்றதுக்காக சுற்றி யாருமே வர மாட்டாங்க.
சார் இதனால தான் இவர் பண்ற உதவியில வந்து ஸ்கிரிப்டட் அப்படின்னு சொல்றாங்களோ?
பிரதர் ஒன்றும் இல்லை, நான் உதவி பண்ணுறன்றதை உலகத்துக்கு ஒருத்தன் காமிக்கணுன்ற அவசியமே கிடையாது. உண்மையாக மனசார உதவி பண்ணுறவனா இருந்தா ஓகேவா. தன்னை நான் என்ன தெரியுமா கேட்குறேன், இப்போ காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் வந்துச்சுல, அந்த கண்ணாடி பண்ணாடின்ற பாருங்க, அந்த படத்தில் அவரை ஹீரோவாக போடுறதுக்கு காரணம் என்ன அதை சொல்லுங்க.
அது இவருக்கு வந்து நிறைய உதவிகள் செய்கிறாரு, அது மூலம் முகம் ஒன்று இருக்கு.
நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, அந்த ஹோட்டலுக்கு எதுக்கு போவீங்க?
சாப்பிடதான் சார்.
அங்கே இருக்கிற ஷெஃப்க்கு நல்லா சமையல் தெரிஞ்ச நல்லா சுவையாக சமைச்சா நீங்கள் சாப்பிட போவீங்களா? இல்லை நல்லா சமையல் தெரிஞ்ச ஷெஃப்பை உங்கள் ஹோட்டலுக்கு வேலைக்கு வைப்பீங்களா? இல்லைன்னா அவர் நிறைய பேருக்கு உதவி பண்ணுறாருப்பா அப்படின்னு சொல்லி வைப்பீங்களா?
நான் ஹோட்டலுக்கு சாப்பிட போறேன் அப்படின்னா நல்லா அவர் சமைப்பாரு, ஆனால் நான் போவேன். அந்த செஃப் நல்லா ஃபுட்டு நல்லா இருக்கும்,
இல்லை நீங்கள் ஹோட்டல் ஓனராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஹோட்டலுக்கு ஒரு செஃப் வந்து நிறைய உதவி பண்ணுறாரு ஆனால் கேவலமாக சமைப்பார் அப்படின்னா அவர் நீங்கள் ஷெஃப்பாக வைப்பீங்க?
வைக்க மாட்டோம்.
அப்போது ஒரு நடிகன்னா உதவி பண்ணால் போதுமா?
இல்லை சார், அந்த உதவியின் மூலமா இவரோட ஃபேஸ் வந்து மக்கள் மத்தியில் ஒரு பாசிட்டிவாக பார்க்கப்படுது.
ஏங்க ஃபேஸு தெரிஞ்சாலும் ஒருத்தனை நடிக்க வைக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க.
அப்போ இந்த படத்துல ஏன் அவர் யூஸ் பண்ணுவோம்?
அதான் ஓகே, KPY பாலாக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கு, 4.5 லட்சம் 4.5 மில்லியன் இருக்காங்க, எப்படி இருந்தாலும் நம்ம காசு எடுத்து இந்த உதவி பண்ணுறது வீடியோ மூலியமாக தான்.
அதான் ஃபேன்ஸ் எப்படி வந்தாங்க சார்? எப்படி வந்தாங்க?
அதுதான் நான் சொல்கிறேன், செல்ஃப் மார்க்கெட்டிங் பண்ணி ஃபாலோவர்ஸ். அதான் சொன்னேன், இங்கே சினிமாவில் நடிக்க தெரியுதான்லாம் கிடையாது. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்களா, அவனை வச்சு நான் ஹீரோவை பண்ணுறேன். நான் உடனே ஒன்று கேட்குறேன், லாரன்ஸ் வந்து ஒரு இதில் சொல்லுவார், நான் தம்பிக்கிட்ட கேட்டேன், நான் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னேன். ஹீரோ ஆகணும்னா அதுக்கான முயற்சியை பண்ணு. சரி, இதே லாரன்ஸ் கிட்ட நான் சொல்கிறேன், என்னை விட்டு நான்லாம் நிற்க மாட்டேன், ஒரு 10 பேர் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த 10 பேருக்குமே ஹீரோ ஆகணும்னு ஆசை ஆக்கி விட்றீங்களா? ஏன்னா லாரன்ஸுக்கு KPY Bala மூலிமா சில டிரான்சாக்ஷன் நடக்க வேண்டியது இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணிக்கிட்டாப்புல.
சரிங்க சார், இப்போ நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, KPY Bala மேலே இவ்வளோ குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் அவர்களே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, KPY Bala அவரோட வளர்ச்சியை பார்த்து சில பேர் பொறாமப்படுறாங்க. அதாவது பூ எப்படி அங்கங்கே பூக்குமோ அது மாதிரி இவரை மாதிரி ஹெல்ப் பண்ணுறவங்க அங்கங்கே இருக்காங்க. நீங்கள் வந்து அவரை வந்து வளர்த்துட வேணாம், அதுக்கு இப்பெல்லாம் பேசாதீங்க நெகட்டிவா. KPY Bala வந்து இவ்வளோ உதவிகளை செய்கிறாரு, அவர் மெழுகுவர்த்தி மாதிரி தன்னை உருகிக்கிட்டு மற்றவங்க வெளிச்சத்தை கொடுக்குறாரு, அவர் இன்னும் மேலே வளரணும். அவரை பற்றி சில பேர் வந்து கொஞ்சம் நாளும் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, அவங்களாம் என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டு, யாருன்னா மாநில அந்தஸ்து பெற்ற ஒரு கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு சார்.
திரள்நிதி போயிடுச்சா? ஜிபே ஆயிடுச்சா? ஒண்ணே ஒன்று சொல்லட்டுங்களா? சரி, பாலா உதவி பண்ணுறது இருக்கட்டும், இவ்வளோ உருக்கமாக பேசுகிறீங்களே, நீங்கள் என்ன உதவி பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? அது சொல்லுங்களேன். உதவி பண்ணவங்க சப்போர்ட் பண்ண வேணாம். நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், அவர் உதவி பண்ணலன்னு குறை சொல்கிறீங்க இல்லையா, நீங்கள் என்ன உதவி பண்ணீங்க திரு சீமான் அவர்களேன்னு நான் கேட்பேன்ல.
ஆமாம்,
ஓகேவா? சீமான் ஏன் பாலாக்கு சப்போர்ட் பண்ணுறாரு தெரியுமா?
அதான் ஏன் சார் இப்போ எதுக்கு?
ஏன் நான் சொல்கிறேன். ஏன்னா சீமான் ஒரு காலத்தில் திரள்நிதி எப்படி திரட்டினார் சொல்லுங்க. என் ஈழத்தமிழ் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பேசி பேசி ஃபாரின்லேருந்து ஃபண்ட்ஸ் வர ஆரம்பிச்சது இல்லையா? உண்மையா மக்களுக்காக போராடணும்னு நினைச்சிருந்தா சீமான் தலைவர் பிரபாகரன் அவர்கள் அவருக்கு விருந்து வச்சார்னு சொன்னார்ல, அண்ணே நீங்க எனக்கு விருந்து வச்சிருக்கீங்க, நான் உங்களுக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு ஏன் துப்பாக்கியை பிடிச்சி அங்கே ஒரு 10-15 நாள் போர்ல கலந்துக்கலன்னு நான் கேட்பேன்ல.
அதான் சார் உங்களுக்கு புரியல. அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, நான் அங்கே போய் விருந்தில் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு. அவ்வளோ பெரிய போர்க்களத்தில் இவர் போய் நான் கலந்துக்கிட்டேன், அவர் கூட பேசினேன், உணவுலாம் சாப்பிட்டேன் அப்படின்னு. அது டூரிஸ்ட் பாரா இல்லை டூரிஸ்ட் இடமா இல்லை போர்க்களமா? அங்கே போய் இவன் நடக்குமா?
இல்லை, ஆக்சுவலாக ஒன்று சொல்லட்டுங்களா, சீமான் வந்து ஒரு பெரிய புழுகு மூட்டை, ஓகேவா? வாட்டர்மெலன் ஸ்டார் மாதிரி புழுகு மூட்டை சீமான் ஸ்டார். ஏன்னா அமைதி நாடாக கிடையாது தமிழீழம், ஓகேவா? அங்கே தினைக்கும் 4-5 பேராச்சும் இறப்பாங்க போரில். அப்போது திரு பிரபாகரன் அவர்கள் இவர் இந்த மாதிரி ஒரு ஆளெல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சாருன்னு சொன்னால் அங்கே இருக்கிற மக்களுக்கு சோறு தின்னவே வழி இல்லையே. ஒருவேளை சோத்துக்கு வழி இல்லை. இதை திரு பிரபாகரன் அவர்களே சொல்லி அங்க அங்க அந்த போர்ல கலந்துக்கிட்டவங்க சொல்லியிருக்காங்க. உண்மையா அவர் மக்கள் தலைவர், அவர் கண்டிப்பா இவரை பார்த்துருக்க கூட மாட்டார், ஓகேவா? ஆனா நான் என்ன சொல்றேன், மக்கள் எழுச்சி மக்கள் எழுச்சி, நீங்க தமிழீழ மக்களுக்காக என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்பேன்ல, நீங்க என்ன பண்ணீங்க? அவங்க பேரை வச்சு கோடிக்கணக்கில் சொத்து, வீடு, காரு. உண்மையா மக்களுக்காக போராடுறவங்க கிட்ட ஒத்த ரூபா இருக்காது. அதுக்கு மிகப்பெரிய எக்ஸாம்பிள் தலைவர் பிரபாகரன், மாவீரன் வீரப்பன், ஓகேவா? நல்ல கண்ணையா, தந்தை பெரியார், இவங்கெல்லாம் மக்களுக்காக தானே போராடினாங்க. யாராச்சும் சொகுசு காரில் போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்களே,
சொகுசு பங்களால இருந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை.
ஆனால் மக்களுக்காக நான் போராடுறேன், மக்களுக்காக நான் உழைக்கிறேன்னு சொல்கிறவன் எல்லாருமே இங்கே கோடிக்கணக்கான சொத்து, பங்களா, காரு, பணபலம், படைபலம் கொண்டிருக்காங்க. யாராச்சும் எதுக்காச்சும் மக்களுக்காக ரோட்ல இறங்கி போராடி நீங்க பார்த்துருக்கீங்களா?
மக்களுடைய உணர்ச்சியை பணமாகவும் சொத்தாகவும் மட்டும்தான் பார்க்குறாங்க இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் போராளி கிடையாது. ஸோ சீமான்னு சொல்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. திருடனுக்கு திருடன் சப்போர்ட்,
அவ்வளோதான்.
அவ்வளோதான். திருடனுக்கு திருடன் சப்போர்ட். நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இங்கே சீமான் எதுக்கு உள்ளே வரணும்?
அதான் கேட்குறேன், இப்போ ஏன் உள்ள வரணும்?
திருநிதி ஜிபே டிங் டாங், உங்கள் பேடிஎம்மில் இவ்வளவு அமௌண்ட் வந்துள்ளது, ஆச்சரியக்குறி இல்லை, அவ்வளோதான்.
சரி, இதெல்லாம் பார்க்கும்போது தான் கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா இவரை வச்சு என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு, KPY பாலாக்கு பின்னாடி. இப்போ வந்து நேபாளத்தை உங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னு
அவ்வளோலாம் யோசிக்காதீங்க.
இல்லை, அதை மாதிரி இவரை வச்சு ஒரு ப்ளே பண்ண போறாங்க.
இல்லை இல்லை இல்லை, ஐயா ஐயோ, நான் இப்பயும் சொல்கிறேன், அவ்வளோலாம் ஒர்த்து கிடையாது KPY Bala. நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். KPY பாலாக்கு அந்த அளவுக்கு மூளை இருந்திருந்ததுன்னா,
இல்லை இவருக்கு இல்லை, ஆனா இவரை வச்சு பண்றவங்களுக்கு இருக்குன்ற
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் நம்ம மக்களை ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டீங்க. மக்கள் எப்படி தெரியுமா, இந்த கட்சி எனக்கு 3000 ரூபா கொடுக்குதா, ஓகே உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, ஐயாயிரம் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, கடைசியில் அவன் யாருக்கு ஓட்டு போடுறான்றது யாருக்குமே தெரியாது. மக்கள் அதாவது இந்த KPY பாலாக்கு சப்போர்ட்டாக வீடியோ போடுறாங்கல்ல, பொதுமக்கள் யாராச்சும் போட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்களே,
அப்புறம் பொதுமக்கள் போட்டு நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை. ஆனா பொதுமக்கள் பேசி கேட்டிருக்கோம், KPY Bala வந்து ரொம்ப நல்லவருங்க, அவரை பத்தி
இல்லை. எப்படி கேட்டீங்க? இல்லை இல்லை இல்லை, அதை எப்படி கேட்டீங்க? நீங்கள் நடந்து போகும்போது ரோட்டில் கேட்டீங்களா, இல்லை வீடியோவில் பார்த்தீங்களா?
சும்மா நடந்து போமா டீ கல்யாணம் போய் ஏதாவது ஒரு டாபிக் எடுக்கும்போது பேசுவாங்க. ஆனா இதுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க கேட்டா இல்லை.
இல்லை இல்லை, அவரால் அதாவது இங்கே மக்களை மேனிப்புலேட் பண்ணி இந்த மாதிரி ஒருத்தன் இருக்கான்பா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்களே தாண்டி அவர் ரொம்ப நல்லவர்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? இங்கே ஒரே விஷயம்தான் பிரதர், இங்கே தப்பு பண்ணுறாங்க. நான் எப்பயும் சொன்னேன், KPY Bala அவர் ஆம்புலன்ஸ் கொடுக்குறாரு, அவர் கொடுக்கல, அவர் வீடியோ எடுத்து போடுறாரு. என்னுடைய சொந்த காசுல பண்றேன்னு சொல்லாத, ஏன்னா நீ அதில் பண்ணல, அப்படி பண்றவன் சொல்ல மாட்டான். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆமா சார், இந்த பிரச்சனையே எங்கேருந்து ஆரம்பிச்சு இதுதான் இங்கதான். ஆமா, மற்றவங்க பணம் கொடுக்குறாங்க, நான் உதவி பண்றேன்னா முடிஞ்சிச்சு, எல்லாமே ஏன் பணம்.
முடிஞ்சு போச்சு. இல்லை அப்படி சொன்னா கணக்கு கேட்பாங்களா, மாட்டிக்குவா போல.
அதுக்கும்
இல்லை, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்க உங்க நண்பர் இல்லை யாரோ ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, உங்ககிட்ட உதவி கேட்குறாரு, நீங்க அதை வீடியோ எடுக்க மாட்டீங்க சொல்றேன், அவர்கிட்ட நீங்க கொடுக்கும்போது நீங்க எவ்வளோ காசு கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பீங்களா, இல்லை என்னால் முடிஞ்சது கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா?
இல்லை சொல்லிட்டு தான் கொடுப்பேன், நான் இவ்வளோ பண்ணியிருக்கேன்,
இல்லை இல்லை, இப்போ எனக்கு உதவி கொடுக்கு, இப்போ நான் இருக்கேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி கஷ்டம்னு கேள்விப்பட்டேன், ஏதோ என்னால் முடிஞ்சது வச்சுக்கோ, இப்படி கொடுப்பீங்களா? நான் என் அக்கௌண்ட்டில் இவ்வளோ காசு இருந்துச்சு அதில் உனக்கு நான் இவ்வளோ கொடுக்குறேன்னு சொல்லுவீங்களா?
முடிஞ்சது இவ்வளோதான் இருக்கு.
ஓகேவா? ஆனால் அவர் வந்து ஒரு காமெடி நடிகர் ஒருத்தர், அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது போகிறாரு, அண்ணே என் அக்கௌண்ட்டில் 32,000 ரூபா தானே இருந்துச்சு, நான் 2,000 ரூபா என் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு 30,000 உங்களுக்கு கொடுக்குறேன்னு. ஏன் அதை ரெஜிஸ்டர் பண்ணணும்? என் அக்கௌண்ட்டில் இவ்வளோ தான் இருந்துச்சுன்னு ஏன் ரெஜிஸ்டர் பண்ணணும்? நான் இவ்வளோ தான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு ஏன் ரெஜிஸ்டர் பண்ணணும்? ஏதோ என்னால் முடிஞ்சது கொடுக்குறேன்றதுக்கும், அண்ணே உங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குறேனே, அண்ணே உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறேனே, அண்ணே உங்களுக்கு 20,000 கொடுக்குறேனே ஏன் சொல்லணும்?
ஏன் சொல்லணும்? இன்னொரு விஷயம், KPY Bala, நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். விஜயகாந்த் அவருடைய நினைவிடத்துக்கு அவர் போறாரு. அவர் போறாருன்னு ப்ரெஸ்ல இருக்க உங்களுக்கே தெரியல, ஓகேவா? ஆனால் அங்கே ஒரு லேடி மட்டும் அவங்க பையனோட எப்படி வந்தாங்க நின்னாங்க? அன்னைக்கு தான் அந்த டைம்ல தான் பாலா வருவார்னு அவங்களுக்கு எப்படி தெரியும்?
அதான் ஸ்கிரிப்ட்னு சொல்கிறாங்க, சொல்லி வச்சு பண்ணுறது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அதுவும் அவங்கள ஃப்ரேம் பிடிக்கும் போது அவங்கள பாலாவுடைய ஆளுங்களை தவிர வேற யாருமே அந்த ஃப்ரேம்குள்ளேயே வரல,
அந்த டைரக்ஷன் நல்லா பண்ணியிருக்காங்க சார், அவ்வளோதான்.
ஓகேவா? இப்போ அவங்க இன்னைக்கு தான் ஒருவேளை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சமாதியில ரொம்ப மாசமா இருந்தாரா இவர் வரும்போது அவங்க பார்க்கறதுக்கு? இல்லை கரெக்டாக பாலா வருவார், இவர்கிட்ட இந்த சர்டிஃபிகேட்டோட எப்படி வந்தாங்க? நான் என்ன சொல்கிறேன், நீ உதவி பண்ணு பண்ணாத அது எனக்கு தேவையே இல்லை. ஆனால் உண்மையை சொன்னால் இப்படிலாம் யாருமே சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. உன் காசில் பண்ணலன்றது ஊருக்கே தெரியும்.
அதையும் ஒத்துக்க மாட்டார் சார். அது ஒரே விஷயம் தான், என் காசு
ஒத்துக்கிட்டா மாட்டிக்குவாங்கல்ல.
இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வரும்,
இல்லை இல்லை இல்லை, ஒத்துக்கிட்டா அடுத்த படம் கிடைக்காது. இல்லை, திறமையால் படம் வாய்ப்பு கிடைக்கணும். அடுத்தவங்களுடைய அச்சிச்சோ பாவம் சிம்பத்தியில் வாய்ப்பு கிடைக்கிறது கேவலம். நம்மளை பார்த்து ஒருத்தன் பாவப்பட்டு நமக்கு வாய்ப்பே கொடுக்கக்கூடாது. ஏய் திறமை சொல்கிறா, அவன் கூப்பிட்றான் படத்துக்கு, அவன் திறமை சொல்கிறான், அவன்கிட்ட இந்த வேலையை கொடுறா, அவன் திறமை சொல்கிறா, அவன்கிட்ட இதை பண்ண சொல்கிறான் அப்படின்னு சொல்லணும். ஏச்சி பாவம்டா. எப்போ ஒருத்தன் என்னைய பார்த்து பாவம் போகிறானோ அப்பயே நான் செத்துட்டேன்னு அர்த்தம். எங்கேயுமே பாவமே சிம்பத்தியை கிரியேட் பண்ணக்கூடாது. அதுதான் பாலா வந்து யூஸ் பண்ணிக்கிறாரு. அவருடைய ட்ரெய்லர் டீசர் பார்த்தீங்களா, அதில் வந்து வரும், இதெல்லாம் ஒரு மூஞ்சா, இதெல்லாம் நடிக்க வருதா அப்படின்னு. அந்த படத்துக்கும் அந்த அந்த டயலாக்குமே என்ன அது சம்பந்தமே இல்லை.
சம்மந்தம் இல்லை.
இதுக்கு பேர் தான் விக்டிம் கார்டு ப்ளே பண்ணுறது. நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நான்லாம் யாருமே இல்லைங்க, நீங்கள் தாங்க என்ன இது பண்ணிக்கணும், நீங்கள் தாங்க என்ன காப்பாற்றணும். இப்படி சொன்னவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். சிவகார்த்திகேயன் வந்து ஸ்டார் ஆகிறதுக்கு முன்னாடி நான் இல்லைங்க எல்லாம் தனுஷ் சார் தாங்க, நான் இல்லைங்க எல்லாம் அப்படி தாங்க, வந்ததுக்கப்புறம் என்னை வளரோட மாட்டிக்கிறீங்க அப்படின்ட்டு அதே தனுஷை தான் வந்து சொன்னார். ஓகேவா? சிவகார்த்திகேயன் அதே அதுக்கப்புறம் துப்பாக்கி வாங்க, அதாவது விஜய் வந்து பார்த்தா சின்ன ரஜினிடான்ட்டு ரஜினியை காமிச்சிட்டே இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவர் காக்கா, அவர் கழுகு நான் காக்கா. உங்களுக்கு புரியுதா? வளர வரைக்கும் ஒருத்தன் காலில், அதுதான் எப்படி ஆபீசர் அப்படின்னு எதுக்கு திரும்ப குனியுது, அப்புறம் கப்புன்னு காலை பிடிச்சி வாழ்ற. இது வரைக்கும் அப்படி குனிஞ்சு வந்தவங்க எல்லாருமே பாருங்களேன், தெரியும் உங்களுக்கு.
அப்போ இதே மாதிரி தான் KPY Bala அவர்களும் இப்போ பண்ணிட்டு இருக்காரு.
அதுதான் ட்ரை பண்றப்பல. திறமையால வந்தவன் எவன் காலையும் பிடிக்க மாட்டான். திறமை இல்லாதவன் தான் அடுத்தவன் காலை பிடிச்சி வந்துட்டு நேரம் பார்த்து காலை வாரி விடுவான்.
நன்றி சார். KPY Bala பற்றியும் அந்த இஷ்யூவை பற்றி நான் அழகாக விவரித்து சொன்னீங்க. நன்றி. தொடர்ந்து பேசணும் சார்.
நன்றி பிரதர்.